கண்டுகளிப்பதற்காக அனைத்து ரசிக பெருமக்களையும் வருக வருக என்று அழைத்து நிற்கின்றோம். வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையில் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து நடாத்துகின்ற மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு திருவிழாவானது மன்னார் பல்வேறு கலை நிகழ்வுகளை பிரதிபலிக்கின்ற நிகழ்ச்சிகளாக இந்த பவனி இந்த வீதியினூடாக இப்பொழுது வருகை வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சொற்ப வேளையிலே ஆரம்பிக்க இருக்கின்ற வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையில் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து நடாத்துகின்ற மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு இருக்கின்றார்கள்.
வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அரங்கின் அனுசரணையில் மகிழ்ச்சிகரமான நிகழ்விலே இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையில் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து நடாத்துகின்ற மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழாவின் அரங்க நிகழ்வுகள் இப்பொழுது இனிதே ஆரம்பமாகி இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தின் பண்பாட்டு வழக்கத்தின்படி.
பெருவிழாவில் வருகவென்றழைத்து ஆராத்தி வர வைத்தோம். மங்கள ஆராத்தி எடுத்துனை அழைத்தோம். அழைக்கப்பட்டோரே வருக. இயற்கையில் இணைந்து இசையினில் நனைந்து விழாவினை கண்டுகளிக்க வருக. இயற்கையில் இணைந்து இசையினில் நனைந்து விழாவினை கண்டுகளிக்க வருக.
எம் கலாச்சாரம் மேன்மையுற விளங்க இறைவனை வேண்டுவோம் வருக. மங்கள ஆரத்தி வருக வருக.
எம்முடைய பிரதம விருந்தினர் அவர்களும்
மடந்தை செவியொடு சீராரும் பரதமேனும் திகழ் பரத கண்டமீதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே எங்கனவும் அதில் சிறந்த திராவிடர் திருநாடு எங்கனவும் அதில் சிறந்த திராவிடர் திருநாடு.
மாவட்ட மூத்த சட்டத்தரணி ஜனாப் எம் எம் சபருதீன் ஐயா அவர்களும், அவர்களை தொடர்ந்து இன்றைய கலை அதிதி விருந்தினர்.
வகையில் இந்த அரங்கை நிறைத்துள்ள எல்லாமல்ல இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாக என்று தலை சாய்ந்தவனாக, மூங்கில் தோள்களில் எழும் சத்தத்தில் கலைத்தாய் முத்தமிடும் நேரம் அதில், உப்பு காற்றின் சுவைதனிலே கலைமகள் ஊஞ்சலாடுகின்ற நேரம் அதில், கலை மான்ம கலை மாமணிகளின் தோள்பட்டு சருகைதனில் தமிழ்தாய் தவழ்ந்து விளையாடும் நேரம் அதில், அவை முன் வீற்றிருக்கும் பகலவன் ஒளி போன்ற பல்மத பெரியார்களின் பாதம் தொட்டு என் முதல் வணக்கத்தை தெரிவித்து, பண்பாட்டு விழாவில் அவை அடிக்கு நிறையாள்கை நெறியாள்கை செய்யும் முதல்வரே, எம் மாவட்ட தலைவரே, கலையரங்கின் முதன்மை நாயகனாக கலைத்தாயின் பிள்ளையாக எம் ஆளுநர் நாயகமே, ஐயா வேதநாயகமே, சிறப்பாக மகுடம் சூட்டி சிறப்பிக்கும் சிறப்பு விருந்தினரே, தேசத்தின் பெரியோரே, கௌரவமாக கல்வி பணியாற்றும் கௌரவ விருந்தினரே, எம் கல்வி பணிப்பாளர்களே, கலை மகுடத்தில் விருதுகள் சூடி கைத்தள மத்தள ஒலியோ ஒலியோசையோடு வீற்றிருக்கும் கலை வித்தகர்களே, அரங்கம் நிறைந்த ஆர்வலரே, பாவலரே, அனைவருக்கும் அடியேனின் வந்தனங்கள்.
பெருவிழா மன்னார் மாவட்டத்தினுடைய மதத் தலைவர்களுடைய சர்வ மத தலைவர்களுடைய முன்னிலையிலே ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு சமூகம் அளித்து இந்த நிகழ்விற்கு மகிமை சேர்த்திருக்கின்ற மன்னார் மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார் அவர்களையும், மன்னார் இந்து மத பீடத்தினுடைய தலைவர் சிவஸ்ரீ மகா தர்மகுமார குருக்களையா அவர்களையும், மன்னார் ஜம்அத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலவி அல் அசைத் அஸ்லம் அவர்களையும் முதலிலே இந்த நிகழ்விற்காக நான் இரு கரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றேன். தொடர்ந்து இன்றைய மாவட்ட கலைப்பண்பாட்டு பெருவிழாவிலே பிரதம அதிதியாக கலந்து இந்த நிகழ்விற்கு சிறப்பு சேர்ப்பதற்காக அதிகாலை பொழுதிலேயே மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்து இந்த நிகழ்வுகளை சிறப்பித்திருக்கின்ற எமது வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர், அதேபோல் எமது மன்னார் மாவட்டத்தினுடைய முன்னாள் அரசாங்க அதிபர் மதிப்பார்ந்த திரு நாகலிங்கம் வேதநாயன் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொடர்ந்து இன்றைய நிகழ்வுகளை தலைமையேற்று இந்த இன்றைய நிகழ்வுகளுக்கெல்லாம் சிறப்பு சேர்க்க இருக்கின்ற எமது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்பார்ந்த கானா கனகேசன் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அத்துடன் இன்றைய நிகழ்விலே சிறப்பு விருந்தினர்களாக கலந்து இன்றைய நிகழ்விற்கு அணி சேர்க்கின்ற வடக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் அலகினுடைய பிரதி பணிப்பாளர் திருமதி லாகினி நிருபராஜ் அம்மா அவர்களையும், மன்னாருடைய மூத்த சட்டத்தரணி ஜனாப் மூனா மூனா சபருதீன் ஐயா அவர்களையும் இரு கரம் கூப்பி வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அத்துடன் இன்றைய நிகழ்விலே எமது மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்தும் மூத்த கலைஞர்கள் தலா ஒருவர் இங்கே சமூகமளித்து அதிதி கலை விருந்தினர்களாக சிறப்பிக்கின்றார்கள். அந்த வகையிலே மண்கலை சுரபி ஜனாப் ஜமால்தீன் முகமது முத்தலி பாபா முசலி பிரதேச செயலாளர் பிரிவு கலைஞர் ஐயா அவர்களையும், அதேபோல் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவை சேர்ந்த செழுங்கலை வித்தகர் கஸ்பார் ஜேம்ஸ் ஐயா அவர்களையும், அதேபோல் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவை சேர்ந்த மண்கலை சுரபி திருமதி பராசக்தி விசுவாசம் அம்மா அவர்களையும், மடு பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த மண்கலை சுரபி திரு ஜெகநாத சிவசம்பு ஐயா அவர்களையும், மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவை சார்ந்த கலாபூஷணம் செபமாலை அந்தோணி பிள்ளை ஐயா அவர்களையும் நாம் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்துடன் இன்றைய எமது மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழாவிலே கலந்து சிறப்பிக்கின்ற மன்னார் மாவட்ட செயலகத்தினுடைய ப-, சிரேஷ்ட கனிஷ்ட பதவி நிலை உத்தியோகஸ்தர்கள், அதேபோல் மன்னார் மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் உள்ளிட்ட, அ, பதவி நிலை உத்தியோகத்தர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அத்துடன் மன்னார் மாவட்டத்தினுடைய அரச திணைக்களங்களுடைய உயர் அலுவலர்கள் இங்கே வருகை தந்து இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்த்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மத்திய அரசாங்கம் மற்றும் மாகாண அரசாங்கங்களுக்கு உட்பட்டிருக்கின்ற திணைக்கள தலைவர்களை நாங்கள் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். அத்துடன் இந்த நிகழ்விலே சிறப்பு கௌரவங்களை பெற இருக்கின்ற கலைஞர்கள் மற்றும் ஏனைய கலைஞர்கள், வீதி கலை நிகழ்வுகளை வழங்கிய கலைஞர்கள் மற்றும் அனைவரையும் இந்த நிகழ்வின் பொருட்டு வருக வருக என்று வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை இனிதே நிறைவேற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையை நிகழ்த்தி சென்ற மாவட்ட கலாச்சார
Audio Jungle.